திருச்சிற்றம்பலம். தட்சிணாமூர்த்தி வழிபாட்டில் நாம் அடுத்து காண இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கு உரிய சக்தி உபதேச தட்சிணாமூர்த்தி. ஆம், ஓமாம்புலியூர் என்னும் திருத்தலத்திலே உள்ள வியாக்கிரபுரீஸ்வரர், அதாவது பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயிலிலே இந்த சக்தி உபதேச தட்சிணாமூர்த்தியை கண்டு நாம் வணங்கலாம். இந்த திருத்தலத்திலே உமையம்மைக்கு பிரணவத்தினுடைய பொருளை சிவபெருமான் உபதேசிக்கின்றார். அதுவே ஓமாம்புலியூர் என்றும் அங்கிருக்கின்ற தட்சிணாமூர்த்தி சக்தி உபதேச தட்சிணாமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த தலத்திற்கு சென்று கன்னிராசி அன்பர்கள் உய்வு பெற்று கொள்ளலாம். அங்கே ஞானசம்பந்தர் அருளி செய்த ஒரு தேவாரம், பண் புறநீர்மை. பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடை முடி அடிகள் வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் விகிர்தர் விருப்பொடும் உறைவிடம் வினவில் தேங்கமழ் பொழிலில் செழுமலர் கோதி செறிதரு வண்டிசை பாடும் ஓங்கிய புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. ஓங்கிய புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. ஏ ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.